T20 world cup ஒரு 7 ரன்ல வந்துட்டு இந்தியா ஃபைனல் போயிருக்காங்க என்று சொல்லாங்க. 7 ரன் வித்தியாசத்தில் இந்தியா ஃபைனல் போயிருக்காங்க. எப்படி ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, super 8 South Africa England T20 World Cup super 8ல வந்துட்டு மோதினாங்க இன்னைக்கு. இந்த மேட்ச்ல பார்த்தீங்கன்னா 7 ரன் வித்தியாசத்தில் மிகப்பெரிய இங்கிலாந்து டீமை பீட் பண்ணியிருக்காங்க சவுத் ஆப்பிரிக்கா. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வந்துட்டு அவங்க குரூப்ல, அதாவது பி குரூப்ல செகண்ட் பிளேஸ் வந்திருக்காங்க. இது இந்தியாவுக்கு வந்துட்டு மிகப்பெரிய சாதகம் என்று சொல்லாங்க. சேம் டைம் சவுத் ஆப்பிரிக்கா வந்துட்டு இங்கிலாந்தை பீட் பண்ணதுனால 4 பாயிண்ட் முதல் இடத்துல இருக்காங்கன்னு வைங்களேன் பி குரூப்ல. அண்ட் இந்தியா வந்துட்டு முதல் ஏ குரூப்ல வந்துட்டு செகண்ட் பிளேஸ்ல இருக்காங்க. ஆஸ்திரேலியா முதல் பிளேஸ்ல இருக்காங்க. ஆஸ்திரேலியா முதல் பிளேஸை தக்க வைப்பாங்க என்றே சொல்லாங்க. ஏன்னா இந்தியா ஆஸ்திரேலியா மேட்ச்ல ஆஸ்திரேலியா வின் பண்ணுவது மிகப்பெரிய கடினம். ஏன்னா அவங்க எல்லா டீமையும் நச்சு எடுத்துட்டாங்க. இன்னைக்கு மார்னிங் மேட்ச்ல கூட என்ன சொல்றது, பங்களாதேஷை ஈஸியாக ஊதி தள்ளினதுனால தான் நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா 2.5 தாண்டிடுச்சு. அண்ட் இந்தியா கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ்ல இருக்காங்க. ரெண்டு பேரையும் நெட் ரன் ரேட் கம்பேர் பண்ணும்போது ஒரு 100 பாயிண்ட் தாங்க டிஃப்ரெண்ட்ல இருக்கு. ஓகே, இந்த நிலையில் இந்தியாவுக்கு எப்படி சாதகமாக மாறி இருக்குன்னா, பாயிண்ட் டேபிளில் வந்துட்டு இப்போ செகண்ட் பிளேஸ்ல இந்தியா இருந்தாங்கன்னு வைங்களேன், அதாவது super 8 கம்ப்ளீட் ஆகும்போது செமிஃபைனல் ரீச் ஆகுறாங்கன்னா செகண்ட் பிளேஸ்ல இருக்கிற அணி B1ல குவாலிஃபைடாக இருக்காங்க இல்லையா, முதல் பிளேஸ் வந்திருக்காங்க இல்லையா சவுத் ஆப்பிரிக்கா, அவங்களோட மோதுற மாதிரி வரும். அப்படி இல்லாமல் அதாவது இந்தியா வந்துட்டு ஏ குரூப்ல முதல் பிளேஸ்ல இருந்தாங்கன்னா பி குரூப்ல செகண்ட் பிளேஸ்ல யார் வருவாங்க, இங்கிலாந்து. அவங்கள வந்துட்டு அவங்களோட சந்திக்கிற மாதிரி வரும். ரெண்டுமே நமக்கு சாதகமாக தான் மாறி இருக்கு. சவுத் ஆப்பிரிக்காவை ஈஸியாக வந்துட்டு இந்தியா T20 ஃபார்மேட்டில் தோக்கடிச்சிருக்காங்க. அதனால எல்லாமே வந்துட்டு நமக்கு சாதகமாக மாறி இருக்குங்க. இன்னைக்கு மேட்ச், அதாவது super 8 South Africa England match, அதாவது சவுத் ஆப்பிரிக்கா 163 ரன் அடிச்சிருந்தாங்க. ஈஸியாக இங்கிலாந்து சேஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா வெஸ்ட் இண்டீஸ் வந்துட்டு 180 ரன் அடிச்சாங்க super 8 முதல் மேட்ச்ல இங்கிலாந்துக்கு எதிராக. அவங்க 17 ஓவரில் வின் பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி தான் நினைச்சோம். ஏன்னா இவங்க இங்கிலாந்து முதல் பிளேஸ் வந்தாங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய கிரிட்டிக்கல் ஏற்படுங்க. ஏன்னா நம்ம குரூப் 1ல வந்துட்டு செகண்ட் பிளேஸ் வரும்போது அவங்களோட மோதுற மாதிரி இருக்கும் பி குரூப்ல முதல் வர்ற டீம். இந்த நிலையில் சவுத் ஆப்பிரிக்கா இந்திய டீம் ஃபைனல் மானத்தை காத்திருக்காங்க என்று சொல்லலாம். அவங்க எக்குத்தப்பா இன்னைக்கு இங்கிலாந்தை வின் பண்ணதுனால அடிச்சது 163. ஆனால் அவங்களை 156 ரன்ல சோழியை முடிச்சிட்டாங்கன்னு வைங்களேன். அதிகபட்சமாக டீகாக் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய கீ பிளேயராக இருந்தார். 65 ரன் எடுத்தார். David Miller 43, 163. England bowling performance சிறப்பாக இருந்தது. சேஸ் பண்ண முடியுமா, அது ஒரு மிகப்பெரிய டவுட்டாக இருந்ததுங்க. அந்த டீம் வந்துட்டு உப்பை நம்பி தான் இருக்குது. அவர் அவுட் ஆன பிறகு சட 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 சடன்னு விக்கெட் எடுத்துட்டாங்கன்னு வைங்களேன் சவுத் ஆப்பிரிக்கா பவுலர்ஸு. அண்ட் மகாராஜா தாங்க ஒரு திருப்பு முனையை அமைஞ்சார். ஓவரால் ஆல் பேட்ஸ்மேன்கள் வந்துட்டு பிரிச்சுட்டாங்க. கடைசி வரை வந்துட்டு புருக்கு வந்துட்டு போராடினாருங்க. ஆனால் அந்த புக்கு வந்துட்டு படித்து படிச்சும் ஃபெயில் ஆனதான் மிச்சம். கடைசியில் ஒரு த்ரில் ட்விஸ்டில் பார்த்தீங்கன்னா கடைசி ஓவர் வந்துட்டு 7 ரன் வித்தியாசத்தில் சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணதுனால இங்கிலாந்து செகண்ட் பிளேஸ் வந்துட்டாங்க, சவுத் ஆப்பிரிக்கா முதல் பிளேஸ் வந்துட்டாங்க. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தாங்க, இப்போ இந்தியா குரூப் 1ல முதல் பிளேஸ் வந்தாங்கன்னா செகண்ட் பிளேஸ் பிடிச்சிருக்கும் இங்கிலாண்டோட மோதுற மாதிரி வரும். இந்த மேட்ச் ரிசல்ட் வந்துட்டு பாயிண்ட் டேபிள் வந்துட்டு நமக்கு மிகப்பெரிய சாதகமாக மாதிரி இருக்கு. ஃபைனல் போக ஒரு ஈஸியான கதவு திறக்கப்பட்டிருக்கு என்றே சொல்லாங்க. இந்தியா வந்துட்டு செமி ஃபைனல், அதாவது சவுத் ஆப்பிரிக்காவோட மோதினா பெட்ரா, இங்கிலாண்டோட மோதினா பெட்ரா, இல்லை வெஸ்ட் இண்டீஸும் சைடு கேப்பில் இருக்காங்க, ஆனால் அவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த 3 டீமில் யார் வந்தால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. சவுத் ஆப்பிரிக்கா சூப்பராக வின் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க இதுவரை எந்த ஒரு வேர்ல்டு கப்பும் வின் பண்ணது இல்லைங்க. இந்த வேர்ல்டு கப்பையாவது வின் பண்ண வாய்ப்பு இருக்கா? கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேன்.